நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்.
அந்த ஷெல்ஃபுக்கு மேல போனை ரெக்கார்ட் போட்டுட்டு வந்துட்டேன்.
வேலைக்கு போயிட்டு வரும்போது டயர்டா வருவாங்க, அழுக்கா வருவாங்கன்னாங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு போனா எவ்வளவு சம்பளம் தருவாங்க?
பணிப்பெண்கள் ஒரு பக்கமும் அந்த வீட்டினுடைய முதலாளிகள் இன்னொரு பக்கமுமாக இருக்கிறார்கள்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
வேற எப்படி வேலைக்கு ஆள் எடுப்பீர்கள்?
எப்படி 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 இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இத்தனை எப்படி?
நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா வரணும் சார், நீட்டா வரணும்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
இது ஆமா.
நடுவுல வந்து காசு கொடு, ஒரு ஐநூறு கொடு, எனக்கு இருநூறு கொடுன்னு கை மாத்தா கேட்க கூடாது.
காசு இல்லப்பா, காசு காசு.
எஸ் மேடம், சரிங்க அப்படின்னு நம்மள மதிப்பு கொடுத்து பேசுறாங்களா?
சரிங்க சரிங்க.
குழந்தைங்க இருக்காங்க சார் வீட்ல, கொஞ்சம் டீசெண்டா பேசணும். சென்னை சென்னை தமிழ் உங்களுக்கு தெரியும்.
நல்ல தமிழ் தான் சென்னை தமிழ்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
கொஞ்சம் ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் நீட்டா வந்தாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பிளசண்டா இருக்கும் அவங்களும்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
வேலைக்கு போயிட்டு வரும்போது டயர்டா வருவாங்க, அழுக்கா வருவாங்கன்னாங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு போனா எவ்வளவு சம்பளம் தருவாங்க? இப்படி வேர்வையோட போறோமா, போறதுனால நம்மளுக்கு என்னவோ இந்த நாய்ங்களுக்கு சோறு போற மாதிரி தனியா ஒரு தட்டு, ஒரு டம்ளரு.
நாங்களே எங்க வீட்டுல எல்லாருமே தனித்தனி பிளேட் தான், அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பிளேட் தனித்தனியா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்க அவங்களுக்கு ஒரு பிளேட் ஒரு டம்ளர் கொடுக்க தப்பு இல்லைங்களா சார்?
பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது.
அது வந்து பின்னாடி தூக்கிட்டு போயிட்டு அந்த தொடப்ப கட்டை வைக்கிற இடத்துல, மொரம் வைக்கிற இடத்துல வைக்கிறது. உங்க தட்டெல்லாம் அங்க வைப்பீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இங்க யாருக்கெல்லாம் தனி தட்டு டம்ளர் நீங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கு?
பொய் பொய் பொய்.
நான் சமைக்கிறேன் சார். அந்த வீட்லயே ஒரு பொண்ணு மேல் வேலை பார்க்கறாங்க. ஆனா ஒரு தட்டு தான், ஒரு டம்ளர் தான். டீனாலும் தண்ணினாலும் அதே ஒரு டம்ளர் தான்.
என்னாச்சு?
அழுகாதீங்க, பேசுங்க.
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்
சார். அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே சார் அவங்க வேலைக்கு வராங்க.
எதை ஒத்துக்கிட்டு?
எவ்வளோ வாய் கிழிச்சிரும்.
எங்க வீட்ல பாட்டியெல்லாம் இருக்காங்க. ஸோ நான் வந்து நாங்க சாப்பிட்ற தட்டை கொடுத்தா திட்டுவாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க ஒரு டாட்டூ போட்டிருக்கீங்கல்ல, இது உங்க பாட்டி ஒத்துக்கிட்டாங்களா? இந்த இடத்துல
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே, நல்ல வேலை.
டாட்டுவை உங்க பாட்டி ஒத்துக்கிட்டாங்களா?
அதுக்கும் தான் சார் திட்டினாங்க.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ.
இதை மேனேஜ் பண்ண தெரிஞ்ச நீங்க இது ஒரு தீண்டாம, இது தவறுன்னு உங்க பாட்டி கிட்ட பேசி மேனேஜ் பண்ணுமா இல்லையா?
மாசத்துல மூணு லீவ் குடுக்குறீங்களா கேட்காம?
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இப்போ டெத்துக்கு போறாங்கன்னா நீங்க போக கூடாதுலாம் சொல்ல மாட்டோம்.
ஓ, டெத்து கூட போவேணாம்னு சொல்லுவீங்க. உங்க பாட்டி எவ்வளவோ தேவலமா.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் லீவ் தராங்க. அப்ப அவங்க எங்களுக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவ் தரலாம்.
கொடுக்கலாமே. ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்க, லீவே இல்லாத வேலை, ஒரே ஒரு வேலை சொல்லுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
அப்படி
கடல்லே இல்லையா?
டேய்,
முடியாம போனா உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க லீவ் கொடுப்பேங்கிறீங்க. ஒரு கொடுங்கோல் ஆட்சியில கூட அது நடக்காது.
தப்புதான் மேடம். சொல்றா.
இதெல்லாம் நான் சொன்னா சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்.
நான் இந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது டெய்லி வந்தா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. என்ன புலம்புவாங்கன்னு தெரியாது.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்னதான் புலம்புறாங்க. நான் ஒரு நாள் போய் கேட்டேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ
என்னம்மா கீழே சத்தம்
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
அந்த ஷெல்ஃபுக்கு மேலே ஃபோனை ரெக்கார்ட் போட்டுட்டு வந்துட்டேன்.
அட பேதியில போவான். இல்ல நீ அதன் இப்படி இருக்கே நீ.
இல்ல சில தெரியுது சார், அந்த அம்மா பாத்திரத்தை மட்டும் கழுவி கழுவி ஊத்தல, என்னையும் சேர்த்து கழுவி கழுவி ஊத்தி இருக்குங்க.
அதே ரெக்கார்ட் பண்ணீங்க நீங்க. ஏதோ புலம்பிட்டு போறாங்கன்னு விட வேண்டியதானே.
அது எப்படி சார்?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
நிறைய வீடுகளில் வேலை பார்த்திருப்பீங்க, போயிருப்பீங்க. நீங்க பார்த்த அந்த மகராசி யாரு?
மகாலட்சுமி மாதிரி இருக்கேன் மாதாவே.
உங்க வீட்டுல எப்படி ஒரு இருபது வருஷமா வேலை செஞ்சிருக்கேன் நானு. அவங்க இல்லைன்னா நான் இல்லாத மாதிரி.
தனலட்சுமி என் சாமிடா.
ஆனா என் பொண்ணுக்கு அவங்க படிக்கிற காலேஜ்ல பிசிஏ சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா அவங்களும் அவங்க பொண்ணும் தான் சார் காரணம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.